இருதரப்பு வாதங்களையும் செவிமடுத்த நடுவர் பேராசிரியர் ஆ. மணிமேகலை சித்தார்த்தன் அவர்கள் டி எம் சௌந்தரராஜனின் புகழ்மிகு பாடல் வரிகளோடு தனது தீர்ப்பை அளித்தார்.
இரண்டு அணியுமே இன்றைக்கு வெகு அழகாக பேசியிருக்கிறார்கள். அதிலும் காதலை சொன்ன நம்முடைய மூன்று பேருமே அவர்கள் சொன்ன பாடல்கள் எல்லாமே வெகு அழகு அழகு அழகு. நான்கு நிலைகளாக காதலை பிரிக்கலாம். முதல்ல வந்து காதலி கண்டுக்கிற மாட்டான், அப்படி முன்னால் போவா. இவர் காதலன் பின்னாலேயே ஓடுவார், ஓடி போய் பாடுவார். அப்போ பாடும்போது என்ன பாடுவாருன்னா, தேரோட்டும் கண்ணனுக்கு ராதா, சிங்கார ராமனுக்கு சீதா, காரோட்டும் எனக்கு ஒரு கீதா, கல்யாணம் பண்ணி கொள்ள தோதா, நடையா இது நடையா. அந்த துள்ளலை பாருங்கள். அவன் காதலி முன்னால போறான், அவளை பின்தொடர்ந்து போகிறான். தன்னுடைய காதலை சொல்ல அவன் துடிப்போடு பாடுகிறான். இப்ப வந்து அவளும் காதலிக்க ஆரம்பித்து விட்டாள். காதலிக்க ஆரம்பித்த பிறகு நினைக்கிறான், ஒரு நாள் இரவு மாடியிலே போய் நம்ம ராஜபாபையா சொன்ன மாதிரி அந்த கோ கோரப்பை எல்லாத்தையும் மேலே தூக்கி போட்டு பார்த்துட்டு இருந்தால் முழு நிலவு மேலே வருகிறது. அந்த முழு நிலவை பார்க்கிறான். பார்த்த உடனே அவனுக்கு வரிகள் காதலியை நினைக்கிறான். அப்படியே அந்த காதல் பொங்கி பிரவாகித்து வருகிறது. பாடுகிறான் பாருங்கள் டிஎம்எஸ் ஐயா. என்னருமை காதலிக்கு வெண்ணிலாவே நீ இளையவளா மூத்தவளா வெண்ணிலாவே. காதலியை, தன்னுடைய காதலியை மனம் கவர்ந்த காதல் நிலவோடு ஒப்பிட்டு பாடுகிறான். அடுத்து அவன் என்ன பண்றான், தன்னுடைய காதலுடைய அழகையெல்லாம் நினைத்து பார்க்குறான். அவன் முகத்தை பற்றி நினைக்கும் போது இரண்டு காதுகளிலும் காதணி, அந்த அழகான மூக்கிலே ஒரு மூக்குத்தி. அது எப்படிப்பட்ட மூக்குத்தி? சின்ன சின்ன மூக்குத்தியாம். இதை தான் நம்ம கவனிக்கணும். டிஎம்எஸ் ஐயா வந்து பின்னால போய்கிட்டு கிண்டல் பண்ணி பாடுறப்ப துள்ளல் ஓசையோடு பாடுகிறார். அதே காதல் கைகூடி விட்ட பிறகு காதலியை பற்றி பாடும்போது மனம் கனிந்து மனம் உருகி தன்னுடைய காதலை வெளிப்படுத்தி பாடுகிறார். அதே போலதான் இந்த பாடலும் தன்னுடைய காதலியை கவனிக்கிறார். அந்த சின்ன சின்ன மூக்குத்தியாம், செவப்பு கல்லு மூக்குத்தியாம், கன்னிப்பெண்ணே உன் ஒய்யாரம் கண்டு கண்ணை சிமிட்டுற மூக்குத்தியாம் என்று அந்த மூக்குத்தியை பாடுகின்ற பொழுது கூட அந்த குரலில் இருக்கின்ற மென்மை, அந்த காதல் உணர்வு இன்று வரை அதை நம்மளால் மறக்க முடியாதுங்க. அந்த மாதிரி சரி, இது இப்படி இரண்டு பேருமே காதலிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இன்னொரு நாள் என்ன பண்றாரு, என்ன பண்றான், இப்படி உட்கார்ந்துருக்கிறான் காதலன். காதலி கனவில் வருகிறாள். கனவில் வருகிறாள். வெண்ணிற ஆடை உடுத்தி நீண்ட கூந்தலை விரித்து போட்டு அந்த காதலி வருகிறாள். வருகின்ற பொழுது அந்த காதலி என்ன பண்றா, ஒரு கொடியை பிடித்து கொண்டு அப்படியே சாய்கிறாள். அப்ப பாடுறாரு பாருங்க டிஎம்எஸ், இதை விட எப்படிங்க அழகா பாட முடியும். என்ன பாடுறாருன்னா, தங்கரதம் போல் வருகிறாள், அள்ளி தண்டுகள் போலே வளைகிறாள், குங்கும பூ போல் சிரிக்கிறாள், இன்ப கோட்டைக்கு என்னை அழைக்கிறாள். அப்படி உச்சத்தில் கொண்டு போய் நிற்பார். அந்த ஆரோகணம் அவரோகணம் சொல்ல அந்த ஆரோகணத்துடைய மேற்பகுதியை தொட்டு அந்த காதல் உணர்வை அவரை தவிர யாராலும் வெளிப்படுத்த முடியாது. சரி, வயது முதிர்ந்து போய்விட்டது. கணவனுக்கும் மனைவிக்கும் வயது முதிர்ந்து போய்விட்டது. பிள்ளைகளை எல்லாம் அங்கங்கே அங்கங்கே போயிட்டாங்க. இப்போ ஒருவருக்கொருவர் ஆதரவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அந்த காதலை அவர் கொண்டு வராரு பாருங்க டிஎம்எஸ் ஐயா. மனைவி அழுகுறாங்க. அழுதவுடனே இவர்னால தாங்க முடியலை. தாங்க முடியாம பாடுறாரு, உன் கண்ணில் நீர் வழிந்த என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி அப்படின்னு சொல்லிட்டு பின்னா இந்த நான்கு வரிகள் பாரதியாருடைய பாடல் வரிகள். அதுக்கு பின்னால அவர் பாடுவார் பாருங்க டிஎம்எஸ் ஐயா, கால சுமை தாங்கி போலை மார்பில் எனை தாங்கி வீழும் கண்ணீர் துடைப்பாய் அதில் என் விம்மல் தணியுமடி. பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் பேச்சுக்கு சொந்தம் உண்டு, என் தேவையை யார் அறிவார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு வரியில ஒரு அழுத்தம் கொடுப்பார் பாருங்க டிஎம்எஸ், உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும்னு போடுவாருங்க. என்ன ஒரு காதலுடைய உச்ச கட்டம் அது. இங்கு காமம் இல்லை, காதல் எவ்வளவு அழகான ஒரு உணர்வு. காதலன் காதலியாக, கணவன் மனைவியாக. அந்த காதலி என்ன பண்ணிட்டா, பிரிஞ்சு போயிட்டாங்க. போனவொடனே அவன் பாடுறான் பாருங்க, வர்றான், காதலி இருக்கிறான்னு ஆசையோடு வர்றான், காதலி இல்லை, இறந்து போயிடுறா. அப்போ பாடுறான், ஏட்டில் எழுதி வைத்தேன் எழுதியதை சொல்லி வைத்தேன் கேட்டவளை காணோமடா இறைவா கூட்டி சென்ற இடமேதடா. இதை விட உயிரை உருக்கக்கூடிய வரிகள் அல்லவா. ஏட்டில் எழுதி வச்சிருந்தனே, ஆனால் வரும்போது அவ இல்லையே, இந்த மாதிரி போயிட்டாளே. இவ எல் நம்ம நினைக்கிறோம் காதல்னா ஏதோ ஒரு சும்மா ஒரு கண்ணாமூச்சிங்க, அது வேலை வெட்டி இல்லாமல் பொழுதுபோக்குக்குன்னு நினைக்கிறோம். இல்லைங்க, இன்றைக்கும் உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது காதல் தான். இந்த காதல் தான் நம்முடைய மனதினுடைய காயங்களுக்கு மருந்திடுகிறது. ஒரு மனநலம் பாதித்த ஒரு அம்மா, அந்த அம்மா சாக போகுதுங்க கலங்கரை விளக்கத்தில் ஏறி. உடனே டிஎம்எஸ் ஐயா ஒரு பாட்டு எடுத்து விடுறாரு பாருங்களேன். பொன்னெழில் பூத்தது புதுவானில் வெண்பனி தூவும் நிலவேனில். அடடா, அந்த அந்த குரல் வந்து ராகம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இசை ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனாலும் அந்த ஏற்றாற் போல் அந்த குரல் வந்து மாறுது பார்த்தீங்களா. அதுதாங்க நம்முடைய ரசவாதம்னு சொன்னாங்களே, அது ஒரு பெரிய மகா பெரிய வித்தை. சரி, அதனால வந்து எனக்கு தெரிஞ்சு காதல் தாங்க உயிர் போட இருக்கு. எத்தனை காலங்களானாலும் எத்தனை ஆண்டுகளானாலும் காலங்கள் காதல் தான் உயிர் போல இருக்கு. அவர் பாடுறார் இல்லையா, ஓடும் மேகங்களே ஒரு சொல் கேளீரோ, என்ன நாடாளும் மன்னனவன், காவியத்தில் நான் தலைவன், நாட்டில் உள்ள அடிமைகளில் ஆயிரத்தில் நான் ஒருவன், மாளிகையே அவள் வீடு, மரக்கிளையே என் கூடு, இதில் அவளை நாடுவது எங்கே கூறு என்று அந்த சோகந்தான். அதிலும் கூட காதலை உணர்ந்து பாடுகின்ற பொழுதுதான் காதல் சிறக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொடுத்த அற்புதமான ஒரு தலைப்பிலே டிஎம்எஸ் ஐயாவுடைய விஞ்சு புகழுக்கு பெரிதும் காரணம் காதல் பாடல்கள் தான், வேறு ஒன்றும் அல்ல. அதுதான் அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம். அப்படி சொல்லி முடிச்சிடலாம். ஆனாலும் இந்த பக்கம் மூணு பேர் இருக்கிறாங்க இல்லையா, வெளியே போய் என்னை வீட்டுக்கு விட மாட்டாங்க. அப்புறம் அவ நாலங்க பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஆ அதனால் அவங்க சொன்னதையும் பார்க்கணும் இல்லையா. இவங்க சொன்னாங்க, அதாவது வந்து நான் ஆரம்ப கட்டத்திலே சொன்னேன், எம்ஜிஆருக்கு சிவாஜிக்கு மட்டும் அவர் பாடலைங்க, நாகேஷுக்கு பாடியிருக்கிறாரு. நாகேஷுக்கு என்ன குரல் தெரியுங்களா? ஆண்டவன் முகத்தை பார்க்கணும், நான் அவனிடம் ஒன்னே ஒன்று கேட்கணும், ஏண்டா சாமி என்னை படைச்ச, அப்படி அழுத்தம் திருத்தமா பாடுறாரு பாருங்களேன். என்னன்னா கோபம், பணம் இல்லாம ப பணம் இருந்தால்தான் உலகத்திலே பல கதை நடக்குதப்பா, நீ படைக்கையிலே சில நோட்டையும் சேர்த்து படைச்சா உதவியப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்ப பணம் இல்லாத வாழ்க்கை என்று அந்த நாகேஷ் பாடுறாரு. என்ன அதில் நாகேஷ் பாடுவதை போலவே இருக்கும் அந்த அழுத்தம் திருத்தமான உச்சரிப்பு. ஆண்டவன் முகத்தை நான் பார்க்கணும், அவனிடம் ஒன்னே ஒன்று கேட்கணும், ஏண்டா சாமி என்னை படைச்ச, நீ படைக்கையில என்ன நினைச்ச. நீங்க இந்த பாட்டை கேட்டு பாருங்க, இதே மாதிரி வரும். அவர் பாடுவார், பஞ்சை போட்டு நெருப்பை அணைப்பவன் பைத்தியக்காரனடா, பாவம் தீர்க்க பணத்தை இறைப்பவன் பச்சை மடையனடா, நெஞ்சுக்கு நீதியை ஒழித்தே வாழ்பவன் நிச்சயம் மிருகமடா, தன் சேவையிலும் தன் நேர்மையிலும் தினம் வாழ்பவன் தெய்வமடா அப்படின்னு சொல்லுவார். இன்னைக்கு வரைக்கும் இந்த பாட்டு நம்மளால எப்படிங்க, நேத்து நண்பனா இருக்கிறவன் இன்னைக்கு பகையாயிருவான், இன்னைக்கு பகையாயிருக்க நாளைக்கு நண்பனாயிருவான். அது சொல்றாரு, உறவும் வரும் பகையும் வரும், உலகம் ஒன்றுதான். இந்த உலகம் ஒண்ணுதான். இரவு பகல் வருது இல்லையா, காலை மாலை வருது இல்லையா. எந்த நடிகர் பாடினார் என்பது அல்ல, எந்த கவிஞர் எழுதினார் என்பது அல்ல, பாடிய ஒருவனே அங்கு பிரம்மாவாக நிற்கிறான். அதுதான் டிஎம்எஸ் ஐயாவுடைய சிறப்பு. அவருடைய அவருடைய குரல் தான் நம் மனதை ஆளுகை செய்கிறது. காதல் போயிருச்சு, மனைவி வந்துட்டு அம்மா நம்முடைய தாய், அந்த தாயை நினைச்சு பார்க்குறாருங்க. இந்த பாட்டுக்கு இணையான ஒரு பாடலை சொல்லவே முடியாதுங்க. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணை எது, பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணை எது, பிறர் பசித்த முகம் பார்த்து பதறும் நிலை பார்த்து பழம் தரும் சோலை எது, இருக்கும் பிடி சோறு தனக்கென்று எண்ணாமல் கொடுக்கின்ற கோவிலது, தினம் துடிக்கும் உயிர் கண்டு தோளில் இடம் தந்து அணைக்கின்ற தெய்வம் அது, அது நேர்மை, அது வாய்மை, அது தூய்மை, அதன் பேர் தாய்மை.
ஆக ஒரு கவிஞனுடைய உணர்வை, ஒரு கவிஞனுடைய கருத்துக்களை, ஒரு கவிஞனுடைய சிந்தனைகளை, அவனது ஆழ்ந்த உணர்வுகளை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னா அது யாரால் தான் முடியும்? பின்னணி பாடகர் அல்ல, முன்னணி பாடகர் டிஎம்எஸ் மட்டால் முடிஞ்சிருக்கு. அதான் சொல்றாரு அவர். பார்த்துட்டு அந்த பாருங்க, அந்த அந்த பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தருகின்ற அல்லவா தாய், அவள் தானே தெய்வம். அவளுக்கு அடுத்தாற் போல தெய்வம் இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. நம்முடைய மனிதனாக பிறந்தவன் ஆறறிவு படைத்தவன். அந்த ஆறாவது அறிவு என்ன? அறிவுன்றது என்ன? எது சரி, எது தவறு, இது நியாயம், இது நியாயமற்றது, இதை உணர்ந்து கொள்ளக்கூடிய அறிவு, பகுத்தறிவு. அந்த பகுத்தறிவுடைய மனிதன் திருந்த வேண்டும் அல்லவா? திருந்த வேண்டும் அல்லவா? அழகா பாரா இருப்பாருங்க. திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம், இருந்தாலும் மறைந்தாலும் ஓர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஓர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஓர் சொல்ல வேண்டும், கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா. என்ன ஒரு மனம் போகலாமா? கண் போன போக்கெல்லாம் இந்த மனசு போன அப்புறம் மனிதனுடைய வாழ்க்கை என்ன வாழ்க்கை? வாழ்க்கை இல்லைங்களே, அது வாழ்க்கை இல்லையே. நம்முடைய மனதுக்கு என்று ஒரு பாதை வேண்டும், நம்முடைய மனதுக்கு எண்ணங்களுக்கு என்று ஒரு பாதை வேண்டும். அந்த பாதையிலே நாம் நெறி தவறாது வழி நடக்கும் போதுதான் மனிதன் மனிதனாக மாறுகிறான். இல்லாட்டி அவன் மனுஷனே இல்லைங்க, அவன் மனிதனே இல்லை. ஆக இன்றைக்கு இரண்டு அணிகளும் வெகு அழகாக பேசி அமர்ந்திருக்கிறார்கள். ஒவ்வொருவர் சொன்ன கருத்துக்களும் நல்ல கருத்துக்கள் தான். ஆனால் இதில் ஒன்றை மட்டும் நான் சிந்திக்க வேண்டும். காதல் என்பது கூட தத்துவம்தான். காதல் என்பது கூட தத்துவம்தான். அந்த தத்துவத்தையும் அழகாக கையாண்டவன் நம்முடைய டி எம் எஸ் ஐயா அவர்கள். ஆகவே அவருடைய விஞ்சு புகழுக்கு பெரிதும் காரணம் ரெண்டு த ரெண்டு பாடலுமே இருந்தாலும் கூட ஒரு ஐந்து சதவீத மதிப்பெண்களை இந்த அணி தத்துவமே என்ற அணி பெற்று வெற்றி அடைகிறது அன்பிற்குரியவர்களே. ஆகவே நம்முடைய ஏழிசை வாணர், இசை வேந்தர், வெண்கல குரலோன், சிம்ம குரலோன் நம்முடைய டி எம் எஸ் ஐயா அவர்களுடைய விஞ்சு புகழுக்கு பெரிதும் காரணம் காதல் பாடல்களுடைய தத்துவ பாடல்களே என்ற முடிவினை உங்களிடம் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி, வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி அனைவருக்கும் என்னுடைய இதயம் நிறைந்த நன்றியை காணிக்கையாக்குகின்றேன்.
நேயர்கள் இதுவரை கேட்டது
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
திரைப்பட பின்னணி பாடகர் டி.எம். சௌந்தரராஜனின் விஞ்சு புகழுக்கு பெரிதும் காரணம் தத்துவ பாடல்களே, காதல் பாடல்களே. டி.எம். சௌந்தரராஜன் அவர்களின் நூற்றாண்டு சிறப்பு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புத்தாண்டு பட்டிமன்றம்.
காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
நடுவராக பொறுப்பேற்றார் பேராசிரியர் ஆ. மணிமேகலை சித்தார்த்தன் அவர்கள். தத்துவ பாடல்களே அணியில் பேராசிரியர் எம். விஜயகுமார், பேராசிரியர் நா. மல்லிகா, பேராசிரியர் ப. குணசேகரன் ஆகியோரும், காதல் பாடல்களே அணியில் கவிஞர் ராஜன் பாபு, பேராசிரியர் யோசா ராஜேந்திரன், பேராசிரியர் ஆர். வேதநாயகி ஆகியோரும் வாதிட்டார்கள். நிகழ்ச்சி தொகுப்புரை ஜானகி வெங்கட். நிகழ்ச்சி ஒலிப்பதிவு எம். பிரசாத். ஒலி தொகுப்பில் உதவி எஸ். லக்ஷ்மி. நிகழ்ச்சி அமைப்பு அருணன் பி. சி. பொன்சந்திரன். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.